Thanjavur bus ஸ்டாண்ட்ல போண்டாக்காக பா அவங்க அப்பா உத வாங்குறதெல்லாம் இப்ப கண்மாடி வந்துட்டு போகுது எனக்கு. If you don't mind மா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
சரி, okay
I need popcorn chicken one, then crispy fried chicken and crispy three pieces one thirty rupees you know.
okay
முதல்ல ஆர்டர் பண்றதுக்கு முன்னாடி அவன் பர்ஸ்ல பைசா இருக்கா செக் பண்ணிடுங்க.
ஆர்டர் பண்றதுக்கு எல்லாம் கோட்டடி இது.
மேடம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவர் பேமெண்ட் கொடுக்கலன்னா உள்ள மாவாட்டி விட்டுருவோம், இல்லைன்னா பீட்சா பேஸ் பண்ணிடுவோம்.
ஏ இது இட்லி கடை, இது பர்கர் கடை கிடையாது. மாவாட்ட விடுவாங்களா?
சார் சார் பீட்சா பேஸ் எதுல சார் செய்யறோம்?
ஐயோ,
மாவுல தானே சார் செய்யறோம். அதை தான் சார் உள்ள சொல்றோம்.
அது நீங்க கிரைண்டர்ல போட்டு ஆட்டுவீங்களா?
கிரைண்டர் இல்லைன்னா மிக்சியில அரைக்க வைப்பாங்க.
இல்ல ஆட்டுறது இல்லை சார், அதை ரெடி பண்றது.
கிரைண்டர்
மிக்சில அடிப்பீங்களா?
முழுசா எப்படி முழுங்க முடியும்?
முழுங்கு.
லூசே கடிச்சுதான் சாப்பிட முடியும்.
ஏ என்ன லூசு, கடிக்கலாம் கூடாது, அப்படியே முழுசா முழுங்குற.
பிரைசிங்
எப்படி முழுசா முழுங்க முடியும்?
என்கிட்ட மட்டும் வாய் நீளுது அப்படியே, அந்த மாதிரி நல்லா வாயை கிழிச்சு உள்ள விடு. ஏன்னா பர்கர் தான் சாப்பிடணுமா?
ஆமா,
வேற வேலையே இல்லையா உங்களுக்கு எல்லாம்?
ஏன் எனக்கு பர்கர் பிடிக்கும்.
வந்து தொலை.
ஏன் இப்ப என்ன வந்து தொலைன்னு சொல்ற?
ஏன் ஊர்ல பழைய சாதம் தின்ட்டு சுத்தி இருந்த உனக்கு இப்ப பர்கர் கேக்குதா சென்னை வந்த உடனே?
ஏன் நாங்க பர்கர்லாம் சாப்பிடக்கூடாதா? பர்கர்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஓ நீ உங்களுக்கு தெரியுமா பர்கர்னா என்னன்ட்டு?
ஏன் முன்ன பண்ண பார்த்ததே இல்லையா?
பர்கர்ல என்ன வைப்பாங்கன்னு தெரியுமா உனக்கு?
எல்லாமே தெரியும்.
உனக்கு ஏய் பழைய சாதம் உக்காரு கம்முன்னு.
அந்த பழைய சாதத்தை புடுங்கி சாப்பிட்டாலும் நீ
மரவள்ளி கிழங்க திருடி தின்னுட்டு ஊரை விட்டு ஓடி வந்த பரம்பரை தானே உங்க பரம்பரை.
நீ ஏன் பேசுற?
சரி என்ன சாப்பிடுற?
அதான் பர்கர்னு சொல்லிட்டேமே, இந்த வந்துட்டாங்களே.
சொல்லுங்க மேடம்.
அவளுக்கு பர்கரை தவிர எதுவும் தெரியாது.
சரி, ஓகே.
இந்த ஸ்பிரிங் ரோல் இருக்கா?
ஆ, இருக்கு சார், இருக்கு சார்.
வேற ஸ்பிரிங் ரோல் இருக்கு.
ஏன் உனக்கு தான் எல்லாம் தெரியல சொல்லு, என்கிட்ட டவுட் கேக்குற?
மெனு கார்டு இருக்கு, படிச்சு பாரு. அத அவளுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, நாங்களே சொல்லுவோம்.
மேம், டிஸ்பிளே பார்த்து சொல்லுங்க மேம்.
தமிழ்ல இருக்கா மெனு கார்டு?
சாரே சொல்லுவாருமா,
இல்ல அவங்களுக்கு படிக்க தெரியாது இங்கிலீஷ்ல.
சார், நீங்க பார்த்து சொல்லுங்க சார்.
மெனு கார்டு எடுத்துவாங்க, தமிழ்ல எடுத்துவாங்க.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
இந்த பாப்கார்னையும் சிக்கனையும் தனித்தனியா கொண்டு வாங்க.
பாப்கார்ன் சிக்கன் தனித்தனியாக பிரிச்சா நல்லா இருக்காதே சார்.
என்னப்பா இது, கேட்டது கொடுக்க மாட்டாங்க.
அவர் அப்படிதான்.
மேடம், பாப்கார்ன் சிக்கன் ஒன்னா தான்
ஏங்க தேட்டர் போனா பாப்கார்ன் தனியா விற்கிறாங்க, சிக்கன் தனியா விற்கிறாங்க.
அது கோழிக்கறி கடையில விற்பாங்க சார், இங்க எங்க சார் விற்பாங்க சார்?
கோழி கடையில விற்பாங்களே. இது ஏதோ பட்டி காட்டு. இது ஹேப்ரான் போட்ட உடனே பெரிய அப்படியே மேடம் அப்படியே இங்கிலீஷ்ல பொழந்து கட்டுறாங்களா.
சார், இது ரெஸ்டாரண்ட் சார்.
இப்ப நீ வந்து சாப்பிட வந்தியா இல்ல அவங்களை கலாய்க்க வந்தியா?
போங்க. ஆ
ஆஹ் சுடு தண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்திட்டு போறாங்க, பாத்துக்கோ.
இங்க சுடு தண்ணிலாம் இருக்காது, சூடா எண்ணெய் தான் இருக்கும். மேடம் எனக்கு வந்து ஒரு பாப்கார்ன் சிக்கனு, Popcorn வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மேல இந்த பொடியெல்லாம் தூவித்தாங்க.
Okay sir. ஆ, அந்த பெரிய பெரிய ஒரு மசாலா.
சிக்கன் வந்து தனியா வறுத்து கொடுங்க. ஆமா சரியா?
Okay sir. Madam
அவங்களுக்கு அதான் சொல்றேன், பர்கரை தவிர எதுவும் தெரியாது என்று.
சரி, ஓகே சார், டூ மினிட்ஸ்.
எனக்கு என்ன பிடிச்சதோ அதுதான் நான் கேட்க முடியும்.
சரி
சரி பர்கர்ல என்ன பர்கர் வேணும்?
சரி, நீ என்ன வாங்கு நீ.
வெஜ் பர்கரா சிக்கன் பர்கரா?
அது தெரியும், நான் ரெகுலர் கஸ்டமர் தான் இங்க, அவங்களுக்கு தெரியும்.
இப்போ சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல போண்டாக்காக பா அவங்க அப்பா உத வாங்குறதெல்லாம் இப்ப கண்மாடி வந்துட்டு போகுது எனக்கு. If you don't mind மா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
சரி, okay
I need popcorn chicken one, then crispy fried chicken and crispy three pieces one thirty rupees you know.
okay.
முதல்ல ஆர்டர் பண்றதுக்கு முன்னாடி அவன் பர்ஸ்ல பைசா இருக்கா செக் பண்ணிடுங்க.
ஆர்டர் பண்றதுக்கு எல்லாம் கோட்டடி இது.
மேடம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவர் பேமெண்ட் கொடுக்கலன்னா உள்ள மாவாட்டை விட்டுருவோம், இல்லைன்னா பீட்சா பேஸ்
ஏன் இது இட்லி கடை, இது பர்கர் கடை கிடையாது. மாவாட்ட விடுவாங்களா? ஐயோ,
சார் பீட்சா பேஸ் எதுல சார் செய்யறோம்? மாவுல தானே சார் செய்யறோம். அதை தான் சார் உள்ள சொல்றேன்.
அது நீங்க கிரைண்டர்ல போட்டு ஆட்டுவீங்களா?
இல்ல இல்ல ஆட்டுறது இல்ல சார், அதை ரெடி பண்றது.
கிரைண்டர் இல்லைன்னா மிக்சியில அரைக்க வைப்பாங்க. கிரைண்டர் இல்லைன்னா
மிக்சில அடிப்பீங்களா?
ஏய்,
உனக்கு வந்து பாத்தீங்கன்னா ராப் சொல்லிட்டா, ராப்னா வந்து இந்த பாப் ராப் இல்ல, அது சொல்ல வெஜ் ராப்.
ஏன்? சரி, ஆ சரி, நீ சாப்பிட்ருக்கியா?
நீ சாப்பிட்டிருக்கியா அது அதுக்கு முன்னாடி? ஐயோ, என்னுடைய மார்னிங் ஃபுட்டே அதான்யா.
அப்படியா?
ஆ, what is this?
கம்முன்னு இரு ரவி, உண்மையை சொன்னா எல்லாரும் சிரிச்சிருவாங்க.
I don't know. இது இதுக்குள்ள வந்த உடனே ஆட்டோமேட்டிக் இங்கிலீஷ் கம்மிங்க.
Lawyer standing sit down.
என்னம்மா ஓனர் எங்க மாலை காணோம்?
சார் அவங்க கொஞ்சம் உள்ள வேலையா இருக்காங்க, கஸ்டமர் அதிகமா இருக்காங்க. நீங்க கொஞ்சம் பார்த்து சார்.
அப்ப நீ வெட்டியா இருக்கியா வேலை இல்லாம?
நானும் அவங்க ஹெல்ப் பண்ணுவேன் சார். நீங்க ஆர்டர் மட்டும் சொல்லுங்க, நான் போய் சீக்கிரம் மேக் பண்ணுவேன்.
ஏ சொல்லிதான் தொலையம்பா.
ஏ நான் தான் சொல்லிட்டேனேப்பா, அந்த பொண்ணுக்கு புரியல, நான் என்ன பண்ண முடியும்?
என்ன கேட்ட? நீ ஒழுங்கா சொல்லணும். இங்கிலீஷ் பேசுறத கொலை பண்ணி
சரி வாமா, இப்போ உனக்கு என்னம்மா நான் சொல்லணும் அவ்வளவுதானம்மா. அம்மா நக்கெட்ஸ் இருக்காமா?
எல்லாமே இருக்கு சார், அதுல இருக்கிறது எல்லாமே இருக்கு சார்.
டக்கீலோ?
டக்கிலோலாம் not allowed sir.
அப்பதான் நீ சொன்ன எல்லாமே இருக்குன்ட்டு.
Sir டக்கிலோலாம் அதுல இருக்கா சார்? டக்கிலோலாம் அதுல இல்லவே இல்லை சார். பாருங்க சார்.
இந்த பொண்ணு என்னப்பா எனக்கு ஏடாகூடமா பேசிட்டு இருக்கு.
அதுல மெனுல, ஏய் பைத்தியம், மெனு கார்டுல என்ன இருக்கோ அதை கேளு.
அப்ப நீ சாப்பிட முடிய போயிடுச்சுமா. நான் எதுக்கிட்டாலும் இல்லைன்றாங்களே.
என்னையா நீ என்ன கேட்டாலும் தர்ற, என்ன இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற.
கடவுளை வந்துட்டு சாப்பிடாமலாம் நாங்க விட மாட்டோம் சார். சாப்பிட ஆ இருக்கு மேடம்.
ஃப்ரைட் சிக்கன் இருக்கா? அது இருக்கு கேளு. நீ தான் சாப்பிடுவல்ல?
இந்த மாதிரி பேசி பழகுங்க சார்.
இப்பதானே
எவ்வளவு டீசெண்டா பேசுறாங்க, அந்த மாதிரி பேசி பழகுங்க சார்.
சரி, அதோட நீ ஒண்ணும் பண்ண தேவையில்ல, கையை முந்து பாரு.
ஆ கரெக்டா சொன்ன மாதிரி. ஏன்
இப்பதான் சாணி தட்டிட்டு வந்தாங்க வரட்டிய.
சார் வீட்டுல சாணி தெளிப்பாங்க சார், அந்த வேலையெல்லாம் ஏன் சார் நீங்க கொஞ்சம்
ஏய் டென்ஷன் ஆயிடும் பாத்துக்கோ.
சரி ஒண்ணும் இல்லம்மா, நீ போயிட்டு ஒரு பர்கர் எடுத்துக்கிட்டு, ஒரு ஃப்ரைட் சிக்கன் ஒண்ணு எடுத்துக்கிட்டு, ஒரு பாப்கார்ன் சிக்கன் எடுத்துட்டு வாமா போ.
சரிங்க சார், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்ன்ற
சாண்ட்விச்
இதுக்கு போய் நேரா ரெண்டு இட்லி சாப்பிட்டு போயிருக்கலாம் வீட்டுக்கு. என் உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கு.
நீ ஒழுங்கா வாய வச்சிருந்தா சீக்கிரம் வந்திருக்கும்.
இந்தாங்க சார், நீங்க கேட்ட பர்கர் ரெடி.
இதோ கொண்டு வந்துட்டாங்க.
ஃப்ரைட் சிக்கன் ஆ அவங்க கிட்ட
நான் கேட்டேன்
நெக்ஸ்ட்
சொல்றேன், எடுத்துட்டு வாங்க. நீங்க ஃப்ரைட் சிக்கன் எடுத்துட்டு வாங்க.
ஃப்ரைட் சிக்கன் கேட்டாரு. அதுதான்
ஆமா ஆமா. என்ன என்ன பண்ற?
சாப்பிட போறேன்.
வெய் எங்க வெய்.
ஏன் என்னாச்சு?
ரெடியா இருக்கு.
நீ கடிக்கெல்லாம் கூடாது, இந்த பர்கரை முழுசா முழுங்குற.
வேற
அது எப்படா முடியும்?
முழுசா எப்படா முழுங்க முடியும்?
முழுங்கு.
லூசே, கடிச்சுதான் சாப்பிட முடியும்.
ஏ என்ன லூசு, கடிக்கெல்லாம் கூடாது, அப்படியே முழுசா முழுங்குற.
ஃப்ரைட்
எப்படிடா முழுசா முழுங்க முடியும்?
என்கிட்ட மட்டும் வாய் நீளுது அப்படியே, அந்த மாதிரி நல்லா வாயை கிழிச்சு உள்ள விடு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வேணா உன் வாயை தொற கிழிச்சிட்டு உள்ள விடுற.
என் நான் ஏன் சாப்பிட, எனக்கு பர்கரே பிடிக்காது.
எடக்கு உடக்கா கேள்வி கேட்டா உன் வாயில நொழுத்திடுவோம் பாத்துக்கோ.
ஏய் நீ ஃபுல்லா சாப்பிடுற அப்படியே, ஒரு கடி கூட கடிக்க கூடாது சொல்லிட்டேன்.
ஃபுல்லா தானே சாப்பிட போறேன், இது மொத்தமா எனக்கு தான்.
மொத்தமா உனக்குதான், ஆனா ஒரே வாயில சாப்பிடு.
என் வாய் ஒரே வாயில இந்த இருபது இட்லி சாப்பிடுவேன்.
ஒரே வேலைக்கு எப்படிடா சாப்பிட முடியும்?
வாயை மட்டும் அப்படி ஆடுற வீட்டுல என்கிட்ட, பக்கத்து வீட்டு காயா கிட்ட அப்படி பேசுற, வாய் கிழிய.
உன்கிட்ட கம்மியா ஆடுற. ஏன் உன்ன பேச விடல பொறாமையா?
இந்த கதையெல்லாம் வேணாம்.
ஏ இப்ப நான் சாப்பிட சூடு ஆறிடும்டா.
நீ சா சூடா இருக்கணுமா? ஏன்டி பழைய சோறு பாரு, வேணாம். இந்த அப்படி நான் சொல்றேன் கேளு.
பழைய சோறு பழைய சோறு பழைய சோறை பத்தி பேசாத.
உனக்கு நான் உனக்கு உனக்கு பர்கர் தரேன், ஆனா பர்கரை கடிக்காம ஒரே வாயில முழுங்குற.
அதுல இருக்கிற ஹெல்தி ஐட்டம் தெரியுமா?
போ
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எடு.
வேணா நான் ட்ரை நான் ட்ரை பண்ணல, உனக்கு வேணா ட்ரை பண்ணி பார்க்கவா?
எனக்கு பர்கர் பிடிக்காதுப்பா.
ஐயோ அப்படியே புடிச்சிட்டா மட்டும் நீ அப்படி முழுசா சாப்பிட்டுருவ.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
நான் அதை நிம்மதியா சாப்பிட முடியாது.
அம்மா என் பர்கர் வேணாம்மா, ரிட்டர்ன் எடுத்துக்கங்க.
எனக்கு வேணும்
இல்ல இல்ல வேணாம் வேணாம், சாப்பிடுறதுன்னா முழுசா சாப்பிடு. நீ கடி சாப்பிடுற மாதிரி இருந்தா நான் வரல, நான் கிளம்புறேன்.
ரவி. இதுல வீம்புக்குன்னு பண்ற மாதிரி தெரியுது.
அப்ப நீ குடு காசு. என்ன வீம்புக்கு?
இது நான் முழுசா சாப்பிட்டு காட்டுறேன்.
கடிக்காம சாப்பிடு.
கடிக்காம சாப்பிட முடியாதுடா.
அப்ப குடு. அம்மா இங்க வந்து அம்மா ரிட்டர்ன் எடுத்துக்கம்மா பர்கரை.
நல்லா
வேணாம் வேணாம், இது வேஸ்ட் கிடையாது, வாயில வச்சதான் வேஸ்ட்.
நீ வேஸ்ட் பண்ணாதடா. இதுக்கு நம்ம காசு பே பண்ணி தான்.
ஹலோ சிஸ்டர், பர்கர் வேண்டாம், நீங்க எடுத்துன்னு போயிடுங்க.
இல்ல இவரை பாருப்பா.
இல்ல இல்ல சிஸ்டர், நீங்க பர்கர் வேணாம், சாப்பிடுறதா முழுசா சாப்பிடு.
அப்ப நீ சாப்பிட்டு காட்டுறா.
எனக்கு தேவையில்ல பர்கர்.
இந்த
இப்ப நீங்க சிக்கன் கொண்டு வாங்கல, அந்த பாப்கார்ன் சிக்கனை நான் ஒரு சிக்கனை கடிக்காம முழுசா வாயில வைப்பேன்.
அது ஒரு சிக்கன் இல்ல, ஒரு சிக்கன் இல்ல, ஒரு துண்டு
நீ பர்கர் வைப்பியா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
மொத்தமா சாப்பிட்டு காட்டு. ஒரே வயல் நீ கொட்டி காட்டு.
முடியாது ராதா.
மேடம் மஸ்ட் சாப்பிட்டு
இல்ல இல்ல வேணாம், நாங்க கேன்சல் ஆர்டர் கேன்சல் பண்ணிக்கிறோம். நீ வா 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 வா, கிளம்பு கிளம்பு.
அவன் லூசுதனமா பேசுறான்னா.
சாரி சாரி, இதை பாரு, இந்த மாதிரி இடத்துக்கு உனக்கு கூட தப்பு தான். வா, உனக்கு ரெண்டு இட்லி வாங்கி தரேன் வா.
ஏ பர்கர்ரா?
அதுவும் இட்லி தான். அது பாரு, தமிழ்நாட்டு இட்லி தாண்டி பர்கர் ஃபர்ஸ்ட். இப்பதான் வந்து இப்படிதான் வந்துருச்சு மாடர்னா.
ஐயோ
வா வா பாரு, கெட்டி சட்னி வச்சு சாம்பார் நிறைய ஊத்தி தருவாங்க, புழைச்சடி.
இது கெட்டி சட்னியா?
வா. ஆமா ராதா, உன் ரேஞ்சுக்கு அதான் ராதா கரெக்ட்.
இங்க வந்து கெட்டி சட்னி பத்தி பேசுறேன். டேய் ரேஞ்ச பத்தி நீ பேசாடா.
ரெண்டு ஆஃப் ஆயில் அப்படியே முழுங்குவேன் நானு.
உன் அண்டவரம் பண்டவரம் எடுத்து விட்டா நாரிடும்.
வந்து பாரு இப்போ.
பர்கர் வாங்கி தர மூஞ்ச பாரு. காசு இல்ல தானே உன் பாக்கெட்ல?
நீயே பர்கர் மாதிரி தாண்டி இருக்க, உனக்கு எதுக்கு பர்கர்?
வேணாண்டா, இட்லி குண்டா மாதிரி நீ எடுத்துட்டு என்ன பர்கர்
சத்தியமா உன் தலையில சீஸ் வச்சுன்னு வச்சுக்கோ, நீயே பர்கர் தான். போ, கோச்சிக்காத போ.
யாருக்கு இல்ல.
காசு இல்லடி.
அதானே பார்த்தேன்.